புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில நடிகர் சூர்யா அவர்களுடைய மகள் தியா அவர்கள் வாங்கியிருக்கக்கூடிய மதிப்பெண்கள் தான் திரை உலகையே பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. சூர்யா ரசிகர்களையும் மிக பெரும் அளவில் ஆச்சரியப்பட வைத்திருக்கின்றது. அந்த வகையில சூர்யா அவர்களுடைய மகள் தியா எந்தெந்த பாடங்கள்ல எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க, மொத்தமா அவங்க வாங்கிய மதிப்பெண்கள் என்ன அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெல்ல தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நடிகர் சூர்யா அவர்களை பிடித்தவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான தம்பதியினர்களாக இருப்பவர்கள் தான் சூர்யா மற்றும் ஜோதிகா தம்பதியினர். சூர்யா மற்றும் ஜோதிகா இந்த நட்சத்திர தம்பதியினருக்கு பதினேழு வயதில் தியா என்ற ஒரு பெண்ணும் பதினைந்து வயதில் தேவ் என்ற ஒரு மகனும் இருக்கின்றனர். குடும்பமே சினிமாவில் இருந்து வந்தாலும் இதுவரைக்கும் தியா மற்றும் தேவ் இருவருமே சினிமாவில் தலை காட்டியதே இல்லை. இதில் தியா அவர்கள் டென்னிஸ், கால்பந்து விளையாட்டுகள்ல கவனம் செலுத்திட்டு வராங்க. தன்னுடைய சகோதரி தியாவை போல படிப்பை தாண்டி தேவ் அவர்கள் கராத்தே கலையில மிகுந்த ஆர்வமாக இருக்காரு. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யா அவர்களின் மகள் தியா அவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருந்தாங்க. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. தியா அவர்கள் எந்தெந்த பாடத்துல எவ்வளவு மதிப்பெண் எடுத்திருக்காங்க, மொத்தமா அவங்க எவ்வளவு மதிப்பெண் வாங்கியிருக்காங்க அப்படின்ற அவங்களுடைய அந்த மார்க் ஷீட் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கின்றது. இதுல பார்க்கும்போது தமிழ் பாடத்துல நூற்றுக்கு தொன்னூற்று ஆறு மதிப்பெண்களும், ஆங்கிலத்தில் தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்களும், கணக்கில் தொன்னூற்று நான்கு மதிப்பெண்களும், பிசிக்ஸில் தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்களும், கெமிஸ்ட்ரியில் தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்களும், கம்ப்யூட்டர் சயின்ஸில் தொன்னூற்று ஏழு மதிப்பெண்களும் எடுத்திருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அறுநூறுக்கு ஐநூற்று எண்பத்தோரு மதிப்பெண்கள் வாங்கி மிக பெரும் அளவுல ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்காங்க சூர்யா அவர்களின் மகள் தியா அவர்கள். தியா அவர்கள் இவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருப்பதை பார்த்து அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மிக பெரும் மகிழ்ச்சியிலையும் சந்தோஷத்திலையும் இருக்காங்களாம். இதே மாதிரி தியா அவர்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுலையும் ஐநூறுக்கு நானூற்று எண்பத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்திருந்தாங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். சூர்யா ஜோதிகா தம்பதியினர் தற்போது மும்பையில செட்டில் ஆகியிருக்காங்க. இருந்தாலுமே அண்மையில பார்த்தீங்கன்னா சூர்யாவின் மகன் தேவ் தன்னுடைய பள்ளியில் நடைபெற்ற கராத்தே போட்டியில பிளாக் பெல்ட் வாங்கியிருந்தார்.
இப்படி இருக்கும்போது குழந்தைகள் இருவருமே இன்னமுமே சென்னையில தான் படித்துட்டு வராங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் உறுதியாகி இருக்கின்றது. ஜோதிகா மட்டுமே இந்தி படத்தில் நடிப்பதற்காக மும்பையில இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. சூர்யா அவர்களுடைய மகள் தியா அவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுல அறுநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தோரு மதிப்பெண்கள் பெற்று ஆச்சரியப்பட வச்சிருக்காங்க. அவங்களுக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்பினீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சூர்யா அவர்களுடைய மகள் தியாவின் இந்த மதிப்பெண்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.